அந்த பிஷப் படத்தை நல்லா பாருங்க. இது ரெண்டையும் பாருங்க. இந்த பிஷப்பினுடைய தலையில நீங்கள் நிறைய பிஷப் மாரை பார்த்திருப்பீர்கள். இந்த தொப்பி அணிந்திருக்கிறார்கள், பாத்தீங்களா? அந்த தொப்பிக்கு மைட்டர் என்று பேர். MITRE, mitre. அந்த மைட்டர் தாற்பயம் ஏன் நடுவிலே ஒரு வாயை போல வந்தது சொல்லுங்க பாப்போம். மூன்று விதமான மைட்டர்ஸ் இருக்கின்றன. அதுல ஒரு மைட்டர் வந்து சும்மா தொப்பி மாதிரி இருக்கும். சரி, இந்த மைட்டரை தான் எத்தனை பேர் இப்ப நமக்கு கத்தோலிக்க பிஷப் மார் தேவையில்லை, நமக்கு மெயின் லைன் சர்ச் பிஷப் மார் நமக்கு தேவையில்லை. நான் பெந்தெகோஸ்தேக்காரன். எத்தனை பெந்தெகோஸ்தேக்காரங்க இருக்கீங்க? கையை தூக்குங்க. பெந்தெகோஸ்தேக்காரன் சொல்லும் பொழுது டிபிஎம்ஓ, சிபிஎம்ஓ, அந்த பிஎம்ஓ, இந்த பிஎம்ஓ இல்ல. பரிசுத்த ஆவியானவரை நம்பி அந்நிய பாஷை பேசும் கூட்டம் எத்தனை பேர் இருக்கிறீங்க? சரி, இந்த பரிசுத்த ஆவியானவருடைய அந்நிய பாஷையை நம்பி, அப்போஸ்தலர் ரெண்டை நம்பி அந்நிய பாஷை பேசுகிற இந்த பெந்தெகோஸ்தே கூட்டம் இருக்கிறீர்களே, அந்த மாதிரியான பெந்தெகோஸ்தே சபையை சேர்ந்த பிஷப்மார்களை கண்டிருக்கிறவர்கள் கையை தூக்கி காட்டுங்க. எந்த தெய்வமே, ஏன் அதை மட்டும் பாதி நல்லா தூக்குறது? அவர்கள் அந்த ஆயருடைய ஆடையை அணிந்து அந்த கம்பையும் எடுத்துக்கொண்டு தொப்பியையும் போட்டுக்கொண்டு இந்த தொப்பியோடு வருகிறார்கள். போடுங்க, திருப்பி போடுங்க அந்த படத்தை பாருங்க. இப்போ தாகோன் பிசாசை காட்டுங்கள். அவனுடைய தலையில பிஷப் தொப்பி இருக்கு. பிஷப் தாகோன். 1 சாமுவேல் 5ஆம் அதிகாரத்திலே பெலிஸ்தியர்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை பிடித்து கொண்டு போய் பெலிஸ்தியர்களுடைய பட்டணங்களிலே வைத்தார்கள். அஷ்டோடிலே, காசாவிலே, எக்ரோனிலே, அஷ்கலோனிலே. கடைசியிலே அந்த ஒரு விதமான வியாதிகள், மூல வியாதி எல்லாம் வந்து கடைசியிலே கொப்புளங்கள் எல்லாம் வந்து ஒரு புது வண்டில் கட்டி அனுப்பிவிட்டார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி வந்து பெத்ஷெமேஷிலே நின்றது. அவர்கள் முதன் முதல் அந்த பெட்டியை கொண்டு போய் வைத்தது இந்த தாகோனினுடைய கோயிலிலே. அப்போ முதல் இரவில் அந்த தாகோன் சிலை கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக விழுந்திருந்தது. மறுநாள் போய் பார்க்கும் பொழுது தலையும் கைகளும் உடைந்து காணப்பட்டன.
உங்களுக்கு தெரியுமா, இந்த தாகோனின் ஆவி மறுபடி உயிர்த்து எழுப்பப்பட்டது பிசாசினால் 1948ஆம் ஆண்டு. எப்படி என்றால், இப்போ இஸ்ரவேலும் அரபு தேசங்களும் யுத்தம் செய்யும் பொழுது அநேக பாலஸ்தீனர்கள் அகதிகளானார்கள். அப்படி அகதிகளானவர்கள் அவர்கள் ஓடி போய் செழிப்பாய் இருந்த கடற்கரை பிரதேசத்தை அண்டி அங்கு அவர்கள் வாழ ஆரம்பித்தார்கள். அதுதான் இன்றைக்கு காசா ஸ்ட்ரிப் என்று அழைக்கப்படுகிறது. அந்த கடற்கரையிலே 41 கிலோமீட்டர், அவர்களுடைய மேலிருந்து கீழே வரை காசாவினுடைய தூரம் 41 கிலோமீட்டர். அப்போ அது தாகோன் வணங்கப்பட்ட இடம். புரியுதா? தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக விழுந்த இடம். அப்போ பிசாசு தாகோனின் ஆவியை எழுப்பினவுடன் இப்போ அந்த தாகோன் பிசாசுக்கு என்ன வேண்டும்? அந்த பண்டைய அவமானத்தை ஈடு செய்ய வேண்டும், பழி வாங்க வேண்டும். அப்போ அந்த கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியின் ஜனங்கள் யார்? இஸ்ரவேலர்கள். அப்போ தாகோன் என்ன செய்கிறான்? அந்த மக்களை தன்னுடைய மக்களாக்குகிறான். காசாவிலே வாழுகின்ற பாலஸ்தீனர்கள் தாகோனின் மக்கள். அதனால் தான் அந்த பாலஸ்தீனர்களுடைய பயங்கரவாதிகளாய் இருக்கட்டும், அதற்கெல்லாம் பின் வந்த அத்தனை பயங்கரவாதிகளாய் இருக்கட்டும். உங்களுக்கு தெரியுமா, இன்றைக்கு அல் காயிதா, ஐசிஸ் மற்றும் ஏகப்பட்ட PLO, Hamas, Hezbollah, இப்படி எத்தனையோ பயங்கரவாத அமைப்புகள் இருக்கின்றனவே, இவையெல்லாம் 48க்கு பிறகு முளைத்தவை. ஆமாவா இல்லையா? இப்போ கொஞ்சம் யோசித்து பாருங்கள், அந்த பயங்கரவாதிகள் யாரையாவது கொல்லும் போது எப்படி கொல்லுகிறார்கள்? கைகளை பின்பக்கம் கட்டி கழுத்தை அறுத்து. ஏன்? தாகோன் கைகள் உடைந்தவனாய், கழுத்து தலை வேறாய் போனவனாய் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னே இருந்தான். அந்த பழி வாங்குதல் இஸ்ரவேலர்களை மாத்திரமல்ல, யாரை அவர்கள் கொன்றாலும் அவர்கள் கடைபிடிக்கும் கொலை முறை கைகளை கட்டி கழுத்தை அறுப்பது. தாகோனின் ஆவி.
தாகோனின் ஆவி காசாவிலே செயல்படுகிறது, காசாவிலே செயல்படுகிறது என்று நாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பின்வாசல் வழியாய் அது கிறிஸ்தவ சபைகளுக்குள்ளே நுழைந்து விசுவாசிகளையும் தாண்டி தலைவர்களையும் அடைந்து தலைவர்களிலும் ஆகப்பெரிய தலைவர்களை பிடித்து அவர்கள் தலை மேலே ஒரு மைட்டராக உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. பல தடவை என்னை பிஷப்பாக்க சிலர் முயற்சித்தார்கள். ஆங்காங்கே சில தேசங்களிலே, பாஸ்டர் சுரேஷ் நீங்க அப்படி நீங்க இப்படி, சிலர் சொன்னாங்க, ஆவியானவரால் கூட ஏவப்படுறவனெல்லாம் சொன்னாங்க என்னைய பிஷப் ஆக்குறதுக்கு. இப்போ நான் இந்த உண்மை தெரியாதவன் என்று வைத்துக் கொள்வோமே, நான் ஒரு அப்பாவியாய், ஆண்டவரின் ஊழியத்தை கனம் பண்ணுகிறார், நன்றி நாதா என்று சொல்லி நான் ஏற்றுக்கொண்டேன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். நான் அப்பாவியாய் போகிறேனா இல்லையா சொல்லுங்க. இப்ப என்னை பிஷப்பாக அமர்ந்திருக்கிறவர்கள் கூட பாவம் அப்பாவிகளாய் இருக்கலாம். நிறைய பேருக்கு தாகோன் கதை தெரியும், தாகோன் எப்படிப்பட்டவன் என்று தெரியாது, அந்த படத்தை பார்த்ததில்லை. நினைக்கிறேன் இங்க இருக்கிறவங்களும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் தாகோன் படத்தை பார்த்திருப்பீங்களா இருக்கும். இன்னைக்கு, நேத்து, முந்தனா, ஓ இவருதான் அவரோ. அப்போ என்னை பிஷப் ஆக்குகிறவர்களும் அப்பாவிகள், நான் பிஷப்பாகவும் அப்பாவித்தனமாய்த்தான் போகிறேன். ரொம்ப பரிசுத்தமாய்த்தான் விழா நடக்கிறது, ஜெபம், துதி, ஆராதனை, அது இது, சாட்சி, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், அது இது எல்லாம். அப்போ என் தலையிலே அந்த மைட்டர் வைக்கப்படுகிறது. நானும் அதை அணிந்து கொண்டு அந்த கம்பையும் பிடித்து கொண்டு, ஐயோ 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 ஐயோ, இன்றிலிருந்து நான் பேராயர், கர்த்தர் என்னை வாலாக்காமல் தலையாக்கி விட்டார், கீழாக்காமல் மேலாக்கி விட்டார், கண்ணீரோடு விதைத்தேன் கெம்பீரத்தோடு அறுக்கிறேன். இப்படி வசனங்களை எல்லாம் நினைவு கூர்ந்து நானும் அப்பாவியாய் இதை நேசத்தோடு எடுத்துக்கொண்டு போகிறேன். இப்போ நான் இந்த தொப்பியை நேசிக்க தொடங்கி விட்டேனா இல்லையா சொல்லுங்க பாப்போம். நீங்க பிஷப் மார்க்கிட்ட கேளுங்க, பிஷப் பிஷப் அந்த மைட்டரை நேசிக்கிறீங்களா இல்லையான்னு கேட்க தேவையில்ல, போய் பாருங்க, அது அழகா வச்சிருக்கும் ஒரு இடத்துல. அவரோட ஆபீஸ்ல பேராயர் சுரேஷ் ராமச்சந்திரன் போட்டிருக்கோம். நீங்க உள்ள போயிட்டு பார்த்தா அந்த கோல், அப்புறம் அந்த உடுப்பு, அப்புறம் அந்த தொப்பி, ஆனா அப்படியே அழகா இருக்கும். அவ வச்சிருக்கிற ஸ்டைலே தெரியும் சுரேஷ் அதை நேசிக்கிறான், அப்பாவியாய் நேசிக்கிறான். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது? தான் நேசிக்கிறது ஒரு விக்கிரகமாய் இருந்தால், ஒரு அருவருக்கத்தக்கது என்றால், தான் நேசிக்கிறதை போல அவனும் அருவருப்புக்குள்ளாய் வருகிறான். அன்றிலிருந்து நான் யார் சொல்லவா? நான் ஒரு பெலிஸ்தியன்.
என்ற தெய்வமே, இதை நீங்க எதிர்பார்க்கல. எத்தனை பேர் எதிர்பார்க்கல? இத கைத்து காட்டுங்க. கடைசி கால உபதேசம். சுரேஷ் ராமச்சந்திரன் பிஷப் ஆகினால் அன்றிலிருந்து சுரேஷ் ராமச்சந்திரன் ஒரு ஆவிக்குரிய பெலிஸ்தியன். விளங்குதா உங்களுக்கு? அந்த ஒரு காரணத்தால் தான் நான் வேண்டாம் என்று சொன்னேன். அப்ப பாருங்கள், அந்த காலத்திலே இருந்த பிசாசு அதை செய்து கொண்டு வந்தான். எங்கே? வேறு வேறு இடங்களிலே. கடைசியிலே எங்கு கை வைத்து விட்டான் பாருங்கள், பெந்தெகோஸ்தே சபைகளிலே கை வைத்து விட்டான். நீங்க எல்லாம் கை தூக்கலான உங்களுக்கு தெரியும். நான் மாத்திரம் பேர்களை சொன்னா அவரை தெரியுமா, இவரை தெரியுமா, ஓ தெரியுமே, அவர் தெரியுமே, இவரை தெரியுமே, அவர் தொப்பி போட்டிருக்கிறத கண்டிருக்கீங்க, ஓ கண்டிருக்கிறேனே அப்படி சொல்லுவீங்க நீங்க எல்லாம். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராவது பிஷப் இருந்தால் இது சுரேஷ் சொல்வது சரியா இல்லையா என்று ஆவியானவரிடம் கேட்டு பாருங்கள், வசனத்தோடு ஒப்பிட்டு பாருங்கள், தூக்கி எறியுங்கள். என்னிடத்துல படித்த ஒரு மாணவர் இதே இந்தியாவிலே அழகாக ஊழியம் செய்கிறார். உடனே அவரை கூப்பிட்டு கனம் பண்ணினார்கள். அவர் அழகாக எங்களுக்கு புகைப்படம் அனுப்பியிருந்தார். ஐயோ பாஸ்டர், எல்லாம் உங்ககிட்ட படிச்சது தான் பாஸ்டர், என்னைய பிஷப் ஆக்கிட்டாங்கன்ட்டு. என்ன சொல்லியிருப்பேன்னு நீங்களே நினைச்சுக்கிறீங்க. அவ்வளத்தையும் கழட்டி எரிச்சு எனக்கு வீடியோ அனுப்பியிருந்தார். பாஸ்டர் இந்த எல்லாத்தையும் எரிச்சிட்டேன், திருப்பி கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டேன், நானே வச்சுக்கிருக்க வேண்டியதெல்லாம் எரிச்சிட்டேன், வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பி மறுபடியும் என்னைய சேர்த்துக்கிறீங்களேன்னு கூல கும்பிடு போட்டு மறுபடியும் என்கிட்ட வந்து சேர்ந்தார். இங்க இந்தியாவில இருக்கார் ஒருத்தர். ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஏமாற வேண்டாம். ஊழியக்காரர்களுக்கு சொல்லுகிறேன், அதுவும் முதிர்ந்த ஊழியக்காரர்களுக்கு, பல தசாப்தங்கள் கஷ்டப்பட்டு ஊழியம் செய்து நீங்கள் எவ்வளவோ போராட்டங்கள் மத்தியிலே கர்த்தருக்கு பெரிய ஊழியங்களை செய்துவிட்டு கடைசியிலே தாகோனனுடைய அந்த சூழ்ச்சிக்கு மாட்டிக்கொள்ளாதீர்கள். பிஷப் வேண்டாம், பிஷப் வேண்டாம், அந்த கோல் வேண்டாம், அந்த உடை வேண்டாம், அந்த தொப்பி வேண்டாம், தாகோன் வேண்டாம். புரியுதா உங்களுக்கு?